Hi friends, welcome back to KL2U.S channel. இன்றைக்கி வந்து என்னென்னா சிம்பிளாக இங்கே வந்து கீரைலாம் இப்படி தான் இருக்கும். இந்த spinach படத்தை பாருங்கள். இங்கே வந்து இந்த தண்டு கீரைலாம் இது வரைக்கும் நாங்கள் பார்க்கல. இருக்கிற கீரை இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் வெரி டேஸ்டி, கசக்கவே கசக்காது, ரொம்ப ருசியாக இருக்கும், பயங்கர ருசியாக இருக்கும். இதுதான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். இது சமைக்கிறது வந்து வெரி சிம்பிள், வெரி சிம்பிள். வாங்க இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி சமைக்கணும் அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து என்னென்னா கொஞ்சோண்டு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் சில்லி, ட்ரை சில்லி, அப்புறம் இங்கே கீரை இருக்குது. இது மட்டும்தான் நம்ம முக்கியமானது தேவை. அப்புறம் வந்து என்னென்னா இங்கே வந்து என்னென்னா கொஞ்சோண்டு ஆயில் எடுத்திருக்கேன். என்ன ஆயில் பார்த்தீங்கன்னா, நான் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணோமா, அது அப்படியே உறைஞ்சிருது இங்கே வந்து கோல்டாக இருக்கனால, வெதனால. ஓகே, இப்போ வந்து நான் வந்து வெங்காயம் அண்ட் சில்லி போட்டேன். இதில் சும்மா கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் வந்து இந்த கீரையை கொஞ்சம் அப்படியே வதக்கிட்டு அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. கீரையை போட்டால் ஒரு 4 நிமிஷத்தில் இந்த கீரை ரெடி ஆகிடும். இப்போ கீரையெல்லாம் போட்டேன்னா, கீரையை போட்டுட்டு என்ன பண்ணால் அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணாலே போதும். 2 நிமிஷம் அப்புறம் வந்து குறைஞ்சிரும். நம்ம எல்லாம் கிண்டலாம் தேவையில்லை. அது ஜஸ்ட் இப்படி மூடிட்டேன். ஸோ இப்படி மூடிட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து லேசாக பிரட்டினா போதும். இது ரொம்ப சாஃப்டான கீரைங்கனால சீக்கிரமே வந்துடும். ரொம்ப ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, நம்ம டக்குன்னு முடிச்சிடலாம். ஸோ சும்மா ஒரு 2 நிமிஷம் நான் வந்து 1 நிமிஷம் செகண்ட் மூடினேன்னா, மூடின உடனே பாருங்கள் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னு. அவ்வளோ கீரை இருந்தது தானே. இப்போ பாருங்கள் என்ன ஆச்சுன்னு, கொஞ்சமாக வந்துடும். அப்புறம் கார்லிக் பேஸ்ட் போட மறந்துட்டேன், இப்போ எடுத்து போட போகிறேன் கார்லிக் பேஸ்ட். இப்போ பாருங்கள், கார்லிக் பேஸ்ட் வந்து வச்சுருக்கேன். அது கொஞ்சம் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சம் நிறைய போட்டு முடிஞ்சிச்சு. அப்புறம் சால்ட்டு போட வேண்டியதான். சால்ட்டு போட்டுட்டா நம்ம சமைக்கிறது முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். கீரை வந்து வெரி வெரி ஈஸி, யார் வேணால் சமைச்சிடலாம் டக்குன்னு. ஓகே, அடுத்தது வந்து நான் சால்ட்டு போட்டேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது என்ன பண்ண, லேசாக நீங்கள் வேறு ஏதாவது இப்போ காரமாக இன்னும் காரமாக வேணால் நிறையா மிளகா போட்டுக்கலாம். அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு செகண்ட் கழித்து முடிஞ்சிச்சு, நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, முடிஞ்சு, அவ்வளோதான் கீரை. இதை நம்ம வந்து ரொம்பலாம் அதை வந்து ஒன்றுமே செய்ய தேவையில்ல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.